Hi friends, welcome to our kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு கருவாட்டு குழம்பு தாங்க நான் பண்ண போகிறேன். இந்த கருவாட்டு குழம்பு வேறு லெவல் டேஸ்ட்டில் இருக்கும், செம்ம ருசியாக இருக்கும். எப்படி சொல்கிறது, கருவாட்டு குழம்புனா எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த கருவாட்டு குழம்பு எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு அதில் நல்லெண்ணெய் நான் ஊற்றிருக்கேங்க. நல்லெண்ணெய் தான் கருவாட்டு குழம்பு மீன் குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் சூப்பராக இருக்கும், நல்லா ருசியாக இருக்கும். நமக்கு கருவாடு கொஞ்சம் சூடுன்றதுனால அந்த நல்லெண்ணெய் வந்து குளிர்ச்சின்றதுனால இதை நம்ம சேர்க்கும் போது நம்ம பாடிக்கு வந்து நல்ல ஒரு குளிர்ச்சியை தரும். இதுக்கு தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கடுகு, வெந்தயம், சீரகம் இதை போட்டு நல்லா நம்ம பொரிச்சிக்கணும். நல்லெண்ணெய் பார்த்திங்கன்னா கம்மியான ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஏன்னா இது கம்மியாக வைக்கும் போதே பார்க்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி நல்லா புகை வந்துடும். அதுக்கப்புறம் நல்லா ஒரு 1/4 கிலோ அளவு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். பூண்டை நல்லா உரித்து தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதை போட்டு நல்லா நம்ம வதக்கணும். இது வதக்கும் போதே பார்த்திங்கன்னா செம்ம வாசனை வருங்க, செம்ம டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சாப்பிட்றதோட கருவாட்டு குழம்பு மீன் குழம்புலாம் மறாவது நாள் சாப்பிடும் போது நல்லா ருசியாக இருக்கும். நல்லா 2 பெரிய பெரிய தக்காளி எடுத்து வச்சுருக்குறேங்க. நல்லா பெரிய தக்காளி, நல்லா கனிஞ்ச பழுத்த தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது இன்னும் நாட்டு தக்காளி செம்ம டேஸ்ட்டு கொடுக்கும். மஞ்சத்தூள் நல்லா 2 ஸ்பூன் குட்டி ஸ்பூன் நான் வச்சுருக்கேன் மஞ்சத்தூள். அதை நல்லா ஃபுல்லாகவே 2 ஸ்பூன் கருவாட்டு குழம்பு கொஞ்சம் ஸ்மெல்லு வர்றதுனால அதையும் எடுத்து வச்சுருக்கேன். இதையும் போட்டு நல்லா வதக்கி ஒரு மூடியை போட்டு வதக்கினிங்கன்னா தக்காளி நல்லா குழஞ்சி வரணும். நம்ம மற்ற குழம்புக்கு மாதிரி கொஞ்சம் இது பண்ணக்கூடாது, தக்காளி நல்லா குழஞ்சி வந்து வரணும். நல்லா வதக்கிடணும். இதுக்கு நான் போடுறதுக்கு காய்கறி என்னென்ன எடுத்து வச்சுருக்கேன்ட்டு பார்த்தீங்கன்னா, இது கூட இப்போ வந்து நல்லா வதக்கிட்டோன்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு வீட்டு குழம்பு மிளகாத்தூள். இது எப்படி அரைக்கிறதுன்னு சொல்லிட்டு நான் ஒரு லென்த் வீடியோ போட்டிருக்கேன், ஒரு 3 நிமிஷம் வீடியோ தான், அதை பார்த்துக்கோங்க. நல்லா மிளகாத்தூளும் வதக்கிட்டணும். இப்போ காயை சேர்த்துக்கலாம். இது என்னென்ன காய் சேர்த்துருக்கேன்னு பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, முள்ளங்கி, பச்சை மொச்சை, 5 காய்கறி சேர்த்துருக்கேன். இது செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. இந்த குழம்பு பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் ஒரு 2-3 நாள் கிட்ட வந்துச்சு. ரொம்ப ருசியாகவும் இருந்தது. எல்லா காயும் இந்த பச்சை மொச்செல்லாம் போட்டு செய்யும்போது இன்னும் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்தது. எல்லா காயும் போட்டு நல்லா இந்த மிளகாத்தூளோடு அந்த காயை போட்டு நல்லா ஒரு 5 நிமிஷம் நல்லா அப்படியே சிம்மில் வச்சுட்டு கிளறி விடணுங்க. நல்லா அதை கிளறி விடும் போது அந்த காயோட அந்த மசாலா, உப்பு எல்லாமே வந்து இதில் ஆட் ஆகிடும். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த காணாங்கத்தை கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் காணாங்கத்தை கருவாடு சொல்லுவோம். உங்கள் சைட்லாம் பார்த்திங்கன்னா இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, காணாங்கத்தை எனக்கு பேர் சரியாக தெரிலைங்க.
அந்த கருவாடு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா சுடு தண்ணியில் போட்டு 3 வாட்டி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு, ஃபஸ்ட்டு கருவாடை போட்டு சுடு தண்ணி போட்டு 2 வாட்டி நல்லா ஊற வச்சு க்ளீன் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பச்சை தண்ணியில் ஒரு 3 வாட்டி க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு வாட்டி க்ளீன் பண்ணுங்க. ஏன்னா கருவாடெலாம் நல்லா நம்ம அந்த மாதிரி க்ளீன் பண்ணும்போது தான் அது, ஏன்னா கருவாடுன்றது ரொம்ப நாள் பதப்படுத்தி வச்சுருக்கிற ஒரு விஷயம் இல்லையா? அது நல்லா க்ளீன் பண்ணும்போது அது நமக்கு சாப்பிட டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஸ்மெல்லாம் ரொம்ப ஹெவியாக வராது. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு தண்ணியும் உப்பும் போட்டு வச்சுட்டோம். இப்போ ஓரளவு கொதிக்குது. எப்போவுமே காய்கறிலாம் இந்த மாதிரி வதக்கி கருவாட்டு குழம்பு வைக்கும் போது உடனே நம்ம புளி ஊற்றக்கூடாது. புளி ஊற்றினும் போது என்ன ஆகும்னா காய்கறி வேகாது. அதனால் ஒரு கொதி வந்தோன்னே தான் நம்ம புளி ஊற்றணும். இன்றைக்கி நான் என்ன புளி எடுத்திருக்கேன் பார்த்தீங்கன்னா கொடம்புளி தான் எடுத்திருக்கேன். கொடம்புளி பார்த்திங்கன்னா, ஏன்னா அதில் வந்து இது கரைச்சிலாம் ஊற்ற முடியாது. சுடு தண்ணியில் கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அந்த தண்ணியை மட்டும் ஊற்றிருக்கேன். ஏன்னா அது புளிப்பு ரொம்ப அதிகமாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. நம்ம புளியோட இந்த புளி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இப்போ பார்த்திங்கன்னா காய்கறிலாம் நல்லா வெந்துருச்சு, சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் இது ஆப்ஷன் தான் தேங்காய் பால். தேங்காய் விழுது கிடையாது, தேங்காய் அரைச்சி போட்டது கிடையாது, தேங்காய் பால் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து நான் ஊற்றிருக்கேன். இது வந்து நீங்கள் ஸ்கிப் பண்ணாலும் ஸ்கிப் பண்ணிடலாம். இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ஆல்ரெடி வந்து கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இது 10 வாட்டிக்கு மேலே க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கருவாடு ரொம்ப ருசியாக இருந்ததுங்க. இந்த கருவாடை தான் ஃபஸ்ட் டைம் போட்டு செஞ்சுருக்கேன், நல்லாவும் இருந்தது. கருவாடு போட்டு நம்ம ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் கருவாடு, இந்த கருவாடு வந்து நம்ம குழஞ்சி உடஞ்சி அப்படிலாம் வரல, இது ரொம்பவே நல்லா இருந்தது. லாஸ்ட்டாக வந்து ஃபைனலாக நம்ம மல்லி இலை தூவி இறக்கணும்னா சூப்பராக நம்மளுக்கு கருவாட்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்குங்க. Okay friends, bye.